ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் உற்சாகமூட்டும் குழுக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 14வது வசனம். எந்த விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றாலும் விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்த வேண்டுமென ஒரு குழுவினர் அங்கு இருப்பார்கள். சிலர் அந்த அணியரை போன்ற உடைகள் அணிந்து போட்டிகளின் நடுவில் குரல் எழுப்பியும் கைதட்டியும் விசில் அடித்தும் உற்சாகப்படுத்துவார்கள். அமெரிக்கா போன்ற தேசங்களில் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் அவர்களது குழு ஏதாவது போட்டிகளில் பங்கு பெறச் சென்றால் அவர்களை விளையாடும் பொழுது உற்சாகப்படுத்த வேண்டும் என்று பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ அதற்கான ஒரு குழுவை பயிற்சி கொடுத்து ஆயத்தப்படுத்தி மைதானத்திற்கு அழைத்து செல்லுகின்றனர். ஆனால் காலப்போக்கில் இது மாறி உற்சாகப்படுத்தும் குழு என்று தொழில் ரீதியாக சிலர் ஆரம்பித்திருக்கின்றார்கள். நவீன காலத்தில் இது மிக பெரியதாக உருவெடுத்திருக்கும் ஏராளமான பணம் சம்பாதிக்கும் தொழிலாக மாறிவிட்டது. கால்பந்தோ கிரிக்கெட்டோ விளையாடும் குழுவினரே உற்சாகப்படுத்தும் குழுவினருக்கு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளமாக கொடுத்து அவர்களை மைதானத்திற்கு அழைத்து வருகின்றனர். அவர்கள் இப்பொழுது பிரதானமாய் விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தாமல் விளையாட்டை பார்க்க வரும் பார்வையாளர்களை தங்களது நடனம் மூலம் உற்சாகப்படுத்துகின்றார்கள். நோக்கமோ மாறிவிட்டது. உற்சாகப்படுத்தப்பட வேண்டியவர்கள் விளையாடும் வீரர்கள் ஆவார்கள். ஆனால் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்த விரும்புகின்றார்கள். அடுத்ததாக உற்சாகப்படுத்தும் குழுவினர் பொதுவாக பெண்கள். அவர்கள் தங்களது உடம்பில் பெரும் பகுதியை மறைக்காமல் அரைகுறை ஆடையுடன் பொது இடத்தில் ஆட்டம் போடுவதை சமூக ஆர்வலர்களும் குடும்பப்பாங்கான பெண்களும் ஆண்களும் கண்டிக்கின்றனர். உற்சாகப்படுத்துவதின் முழு நோக்கமும் மறந்து இச்சைகளை தூண்டும் ஒரு கலாச்சார சீரழிவாக இன்று மாறிவிட்டது. நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் மறப்பது என்பது உலகத்திற்கு இது புதிதல்ல. நாம் அனைவரும் கிறிஸ்தவ வாழ்வில் பார்வையாளர்கள் ஆவார். அதே நேரத்தில் விசுவாச ஓட்ட வீரர்கள் ஆவோம். ஒருவரையொருவர் உற்சாகப்படுத்தி அனைவரும் சேர்ந்து ஓடி பந்தய பொருளை அடைவதே நமது நோக்கமாகும். அதற்காகவே அழைக்கப்பட்டும் இருக்கின்றோம். இந்த நோக்கத்தையும் அழைப்பையும் எத்தனையோ பேர் மறந்து உலகம் போகின்ற போக்கில் போய் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சபைகளும் குடும்பங்களும் இந்த நோக்கம் அழைப்பு நிறைவேற பிரயாசப்படுகின்றோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.